nenjathaikillathe நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மதுமிதா கிட்ட அதித்தி வந்து பேசுகிறாங்க. அக்கா இங்கே பாருக்கா, கௌதம் தான் உனக்கு ஏற்றவர். இது வரைக்கும் வந்த எல்லா அலையன்ஸிலுமே கௌதம் தான் உனக்கு பெஸ்ட்டு. கடவுள் உனக்காகவே அவரை இங்கே அனுப்பியிருக்காருக்கா, நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, எங்களுக்காக நீ அவரை ஒரு முறை மீட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால மதுமிதாவும் சரி, நீங்கள் எல்லாரும் இவ்வளோ சொல்கிறதுனால நான் அவரை மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் கௌதம் மதுமிதாவை மீட் பண்ணணும்னு ஓகே சொல்லியிருப்பாங்க. அப்போது கௌதம் வந்துட்டு மதுமிதாவை பார்க்கறதுக்காக ரொம்ப டென்ஷனாக கிளம்பி வந்துட்டு இருப்பாங்க. சந்தோஷ் அங்கே வராங்க. கௌதம்க்கு ஆங்ஸைட்டி டேப்லெட் வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு கௌதம் வந்துட்டு, இல்லை இதை நான் போடவே மாட்டேன், எனக்கு இன்னைக்கு கோவம் குறையவே கூடாது, அந்த மதுமிதாக்கு கௌதமோட கோவம் எப்படி இருக்கும் அப்படின்னு புரிய வைக்கணும், நான் இன்னைக்கு அந்த டேப்லெட்லாம் போட்டுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து ரொம்ப டென்ஷனாக வந்து கௌதம் பேசிகிட்டு இருப்பாரு. அப்போது கௌதம் சந்தோஷ் கிட்ட வந்து சொல்கிறாரு, எனக்கு நேற்று நைட்டு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல அவ என்னை வந்து எழுப்புறா, கையில் காஃபியோடு நின்றுட்டுருக்கா. அந்த முகத்தை பார்த்ததுமே வந்துட்டு எனக்கு தூக்கமே வரல தெரியுமா? கனவுலே இப்படின்னா அப்போ அவ கூட வாழ்நாள் முழுக்க என்னால் எப்படி வாழ முடியும் சொல்லு? அதெல்லாம் முடியவே முடியாது, இதுக்கு ஒரு எண்டு போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக கௌதம் மதுவை மீட் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் மதுவும் ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. அப்போது அதிதி வந்து மது கிட்ட பேசுகிறாங்க. அக்கா கௌதம் கிட்ட பார்த்து பேசு, எல்லாரும் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க, நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ மது யோசிக்கிறாங்க, என்ன இது, நாம் எப்படி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா இவங்க எல்லாரும் இப்படி எதிர்பார்க்குறாங்களே, எனக்கும் அவருக்கும் செட்டே ஆகாதே, நான் எப்படி அவரை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? இது எல்லாத்துக்கும் ஒரே வழி, அவரே நம்மளை வேண்டான்னு சொல்லணும், அந்த அளவுக்கு நாம நடந்துக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு மது அங்கேருந்து கிளம்புறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுற விஷயத்த சகுந்தலா சுஷ்மிதாக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. கௌதம் அவனோட ஃபியான்சியை மீட் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிருக்கான். ஈவினிங் 5 o'clock அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு, இதை நீ நியூஸாலாம் போட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. உடனே சுஷ்மிதா வந்து யோசிக்கிறாங்க, சகுந்தலா நீ எதுக்காக இதை சொன்ன அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும், நாளைக்கு காலையில் ஃப்ளாஷ் நியூஸே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சுஷ்மிதா அவங்களோட டீமை கூட்டிட்டு அந்த ஹோட்டலுக்கு வந்து போகிறாங்க. இன்னொரு பக்கம் ஜீவா மீட்டிங்கில் இருப்பார். அந்த சமயம் பார்த்து மாயா வந்து ஜீவாவுக்கு கால் பண்ணி நாம் வெளியில் போகலாம், பஞ்சி ஜம்பிங்க்கு போகலாம் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு ஜீவா வந்துட்டு, என்ன இது, இந்த மாதிரி பைத்தியக்கார விளையாட்டுக்கெலாம் நான் வரலை, எனக்கு ஒர்க்கு நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னதுமே, என்னது பைத்தியக்கார விளையாட்டா? இங்கே பாரு ஜீவா, எனக்கு தெரியும் இந்த நிச்சயதார்த்தம் நடந்ததே உங்கள் அக்கா சொன்னதுனால தான், நீ இப்படி தான் பண்ணிட்டு இருக்க, முதல்ல அவன் தான் என்னை கூப்பிட்டான், நான் தான் உன் கூட வரணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நீ ஏன் இப்படி இருக்க, நீ வந்து அந்த ஆஃபீஸு அங்கே இருக்கிறவங்களே கட்டிட்டு அழு அப்படின்லாம் வந்து ரொம்ப கோவமாக பேசிட்டு நான் அவன் கூடவே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஃபோனை வைக்கிறாங்க.
இங்கே வந்து மது வந்து முன்னாடியே ஹோட்டலுக்கு போயிட்டுருப்பாங்க. அங்கே கௌதம்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது பொட்டெல்லாம் வந்து சரியாக வச்சுருக்குமா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கௌதம் வராரு. கௌதம் வந்ததுமே வந்துட்டு சாரி கேட்குறாரு மது கிட்ட. அப்போது மது வந்துட்டு, இங்கே பாருங்கள் மிஸ்டர் கௌதம், எல்லாத்துலேயும் சரியாக இருந்தால் சாரி கேட்க வேண்டிய அவசியமே இருக்காது அப்படின்னு சொல்ல, இந்த மாதிரி குத்தல் குத்தலாக பேச எங்கே கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மது வந்துட்டு, எங்கேயாவது கற்றுக்கணுமா என்ன, அதான் உங்களை பார்த்தாலே தானாக வருதே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ரெண்டு பேரும் பேச பேச கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்குள்ள ஆர்கியூமெண்ட் நடக்குது. உடனே கௌதம் வந்துட்டு ஆங்ஸைட்டி டேப்லெட்டை வந்து போட்டுக்கிறாரு. என்ன இது, டேப்லெட்டை சாப்பாடு மாதிரி சாப்பிட்றீங்க, அப்போ சாப்பாட்டை எப்படி சாப்பிடுவீங்க, டேப்லெட் மாதிரி சாப்பிடுவீங்களா? இல்லை எனக்கு ஒரு விஷயம் புரியல, ஒரு சோப்பு அழுக்காயிடுச்சுன்னா அந்த சோப்பை க்ளீன் பண்ணுறதுக்கு திரும்பவும் வேற ஒரு புது சோப்பு எடுப்பீங்களா, என்ன எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு வந்து மது வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இதனால கௌதம் இன்னும் பயங்கரமாக டென்ஷன் ஆவாங்க. அப்போது ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கிற சமயத்திலே வந்து சுஷ்மிதாவும் அவங்களோட டீமும் அங்கே வந்துட்டு இருப்பாங்க. இதை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்துட்டு மது வந்து சொல்கிறாங்க, நீங்கள் தான் வந்து இந்த ப்ரொப்போசலை வந்து கொண்டு வந்தீங்க, நாங்கள் ஒன்றும் உங்களை தேடி வரல அப்படின்னு சொல்ல, அப்போது கௌதம் வந்துட்டு, அதுதான் நான் பண்ண பெரிய தப்பே, என் வீட்டில் இருக்கிறவங்க கம்பல் பண்ணதுனால தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன், இப்போ நான் ப்ரெஷர் குக்கரில் வெந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்ல, அப்போது மது வந்துட்டு, அதான் பார்த்தாலே தெரியுதே அப்படின்னு சொல்ல, ஹலோ என்ன பாடி ஷேமிங் பண்ணுறீங்களா, உங்களை மாதிரி ஒரு ஆள் கூட என்னால் எப்படி வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் திரும்பவும் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. வந்த விஷயத்த பேசுவோமா அப்படின்னு கௌதம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மது வந்துட்டு, சரி நீங்கள் பேச விட்டால் தானே அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அப்போது ஆர்டர் பண்ண சொல்லி வராங்க. அப்போது கௌதம் வந்துட்டு பைனாப்பிள் ஜூஸ் ஆர்டர் பண்ணுறாரு. அது கேட்ட மது வந்துட்டு வேற பேர் இருந்ததுனால அது வேற ஏதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு, மது எனக்கு குடிக்கிற பழக்கம்லாம் கிடையாது, எனக்கு காஃபி மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கௌதம் வந்துட்டு, ஹலோ நான் ஆர்டர் பண்ணது ஆல்கஹால் கிடையாது, பைனாப்பிள் ஜூஸ் தான் ஆர்டர் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மது வந்துட்டு, சரி இங்கே பாருங்க, உங்களுக்கும் எனக்கும் செட் ஆகாது, இந்த மேரேஜை நிறுத்துறதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்குது, அது என்னன்னு சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மது வந்துட்டு கௌதம் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் வீட்டில் போயிட்டு நான் உங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டதா சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னதுமே கௌதம் வந்துட்டு, என்னது நீங்கள் என்ன ரிஜெக்ட் பண்ணுறீங்களா, நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுற அளவுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அப்போது மது வந்துட்டு, ஹலோ நான் சொல்கிறத முதல்ல கேட்குறீங்களா அப்படின்னு சொல்ல, நீங்கள் உங்கள் வீட்டில் அந்த மாதிரி போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஹலோ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் என்னால் சொல்ல முடியாது அப்படி இப்படின்னு கௌதம் சொல்கிறாங்க. அப்போ மதுக்கு பயங்கரமாக கோவம் வருது. டேபிள ஒரு தட்டு தட்டுறாங்க. உடனே கௌதம் அமைதியாயிடுவார். முதல்ல நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் உங்கள் வீட்டில் போயிட்டு நான் உங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டதா சொல்லிடுங்க, நான் எங்கள் வீட்டில் போயிட்டு நீங்கள் என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டதா சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே, ஓஹோ அப்படி சொல்கிறீங்களா, சரி ஓகே, இந்த ஐடியாவும் நல்லா தான் இருக்குது, அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் பேசி முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு சரி இந்த பிளான் ஓகே தானே அப்படின்னு கேட்க, அப்போ கௌதம் வந்துட்டு பிளானை பற்றி சொல்லவா வேணும், உனக்கு தான் அதெல்லாம் ஈஸியாக வருமே அப்படின்னு கௌதம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போது மது வந்துட்டு சர்வரை கூப்பிட்டு வந்து பே பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. இப்போ கௌதம் வந்துட்டு இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் நானே பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல மது வந்துட்டு அவங்க குடித்த காஃபிக்கு மட்டும் பே பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போது ஆரம்பத்துலேயே வந்து கையில் ஒரு ரிங்கு போட்டிருந்துருப்பாங்க, அது லூஸாக இருந்திருக்கும், அதனால் கழட்டி வச்சுருப்பாங்க. அதை மறந்துட்டு அப்படியே ஹேண்ட்பேக்லேயே வந்து அந்த ரிங்கை வந்து கீழே தள்ளி விட்டுட்டு போயிட்டுருப்பாங்க. திரும்பவும் கையில் ரிங்கு இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து அந்த ரிங்கை வந்து தேடுறாங்க. அதை பார்த்துட்டு கௌதம் வந்துட்டு கீழே இருக்கிறத பார்த்துட்டு நானே எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு வந்து கௌதம் வந்து கீழே குனிகிறாரு. ஆனால் அவரால் குனியவே முடியாது. இதை பார்த்து மது வந்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த ரிங்கை வந்து எடுத்து கொடுக்கும்போது முட்டி போட்டு கொடுப்பாரு. அப்போ கரெக்டாக அந்த சுஷ்மிதாவோட டீம் வந்து அந்த மீடியா பர்சன்ஸ் எல்லாம் வந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, இவங்க தான் உங்களோட லவ்வரா, இப்போ தான் நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணுறீங்களா, எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்லாம் வந்து கேட்ட உடனே வந்துட்டு கௌதம் மதுவோட கையை பிடிச்சி ரொம்ப சேஃபாக அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவார். வீட்டுக்கு போனதுமே வந்துட்டு எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. மது உள்ளே நுழைஞ்ச உடனே எல்லாரும் கேட்குறாங்க என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்க மது வந்துட்டு நீங்கள் போக சொன்னீங்க போயிட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னதுமே ரேணுகா மதுவை பயங்கரமாக திட்டுறாங்க. அதிதியும் ஜீவாவும் மதுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. நீ எங்கேயாவது போய் தொலை, உன்னால் வந்து எங்களுக்கு நிம்மதியே கிடையாது, அந்த பசங்களோட வாழ்க்கையும் கெட்டு போகுது அப்படின்னு மதுவை பயங்கரமாக திட்ட மது ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.